ஹாய், நம்ம இன்னைக்கு ஒரு Science Experiment பண்ண போறோம்.
Hi. We are going to be
அறிவியல் சோதனை. சயின்ஸ்னா என்ன? அறிவியல். அறிவியல் சோதனை செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி jar, வெள்ளை நிற பெயிண்ட், ஒயிட் பெயிண்ட் இல்ல, யா ஒயிட் பெயிண்ட், அப்புறம் கிளிட்டர், ஜிகினா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குமே அது, அப்புறம் இந்த மருந்து அல்கா செல்சர்.
white paint. Glitter.
இதுக்கு பதிலாக இந்தியாவில் இருக்கிறவங்க ஈனோ யூஸ் பண்ணலாம், ஈனோ உபயோகப்படுத்தலாம் இதுக்கு பதிலாக. இது குழந்தைகளுக்கு தடவுற எண்ணெய், பேபி ஆயில். ஓகே, அப்புறம் கொஞ்சம் தண்ணி வேணும்.
Okay.
தண்ணி ஊற்றி கலக்கிறதுக்கு ஒரு கப்பு. சரி, இப்போ முதல்ல இந்த எண்ணெய் எடுத்து இந்த ஜார்க்குள்ள ஊற்றணும்.
I want to pour it into the jar. I want to pour it into the jar.
சரி, ஓகே, ஊற்றலாமா? Wait.
I want to pour it into the jar.
O,
It is farting.
ஊத்துறீங்களா? கொஞ்சம் இது வரைக்கும் தான் ஊற்றணும். ஓகே, ஊற்றுங்க.
Okay.
மெதுவா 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 மெதுவா. அவ்வளோதான் இருக்கு. சரி, அவ்வளோதான் இருக்குன்னு. ஓ, எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் தனியாக இருக்கட்டும் ஒரு பக்கமாக. இந்த கப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். சரியா?
I want to put it in there.
தமிழில் சொல்லுங்க.
I want to put it in.
நான் தண்ணி இதில் ஊற்றணும்.
The
ஊற்றணும். ஊற்றியாச்சா? சரி, இப்போ இதில் இந்த வெள்ளை நிற பெயிண்ட் போடணும். சரியா?
I want to put white paint.
White paint.
I want to put white paint me.
S, நான் போடுறேன்.
No, not put.
நிறைய போடுங்க. நல்லா வெள்ளை நிறத்தில் இருக்கணும் தண்ணி. சரியா? இப்போ இதை கலக்கலாம்.
No, to mix.
Mix mix mix.
I want to mix.
கலக்கு. கல.
This is happening. It's going to be white.
mix கல.
White.
இன்னும் கொஞ்சம் போடலாமா?
It's like milk.
Milk. இது வந்து
But we can't drink.
இது வாட்டர் பேஸ்ட் பெயிண்ட். அதனால இது தண்ணியில நல்லா கலந்துருச்சு. சரியா?
Yeah.
இது என்ன paint? Water based paint. Oil based கிடையாது, வாட்டர் பேஸ்ட் பெயிண்ட். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்குள்ள சரி.
I want to put it in the jar. I want to put it into the jar. Let me do it. Let me do it.
okay. மெதுவா. போதும். Okay, Wait,
What's happening? It's snow. It is like snow.
இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம்.
Like snow.
okay, யா, சரி, இன்னமும் ஊற்றலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஊற்றியாச்சா? இப்போ கொஞ்சம் இந்த கிளிட்டர் போடலாம்.
I want to put glitter.
கொஞ்சமாக போடணும், சரியா?
Okay.
கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். வரலையா? வருதா வரலையா? ஓகே. ஓ, வரவில்லை. ஏன் வரல?
Mama, I want to do it.
கொஞ்சமா. Okay,
Let me do it, Mama. Let me do it.
நீ போட்டால் நிறைய போட்டிருவேம்மா.
I want to put it, pour it in my hand. No.
நீ நல்லா சோப் போட்டு கை கழுவணும், வாயில போடக்கூடாது.
Pour it. I want to pour it in my hand.
சரி, ஓகே, போடு. இன்னும் கொஞ்சம் போடலாமா?
I want to put more.
காமிங்க, கை காமிங்க. போடுங்க அதில். ஓகே, போட்டாச்சா? இப்போ இந்த கிளிட்டர் கொஞ்சம் போடலாமா?
I want to put it more.
சரி,
I want to put it. I want to.
Little. போடுங்க அதில். ஓகே, இதெல்லாம் போட்டாச்சு. அடுத்ததா, வாவ், ஜிக்கு ஜிக்குன்னு இருக்கா? எப்படி இருக்கு?
Check, check.
Glittery மினுக்குது. என் கை எப்படி இருக்கு? மினுக்குது. அடுத்ததா இந்த மாத்திரை, இது போடணும்.
I want to put. I want to put. I want to put this.
இது கொஞ்சம் கொஞ்சமா போடணும், உடைச்சு உடைச்சு. சரியா?
Okay. I want to put that, Mama.
Yeah, இதெல்லாம் தள்ளி வச்சிடலாம்.
I want to put what's Mama, I want to put What did you?
இப்போ நம்ம
What did you?
அதை போடுங்க, அதில் முதல்ல போடுங்க. என்ன ஆகுது? என்ன ஆகுது? தெரியுதா? தெரியுதா இல்லையா? இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
Yeah.
இந்த பக்கம். என்ன ஆகுது?
I want to put
Wow
some in there. I want to put some in there.
wow.
I want to put some more.
Okay okay. Hi.
It is like pizza.
பீட்சாவா? No.
This is like pizza.
ஏய், இதுல என்ன நடக்குது தெரியுமா?
Is this like pizza? Is this like pizza?
Pizza மாதிரி இருக்கு.
I want to put it in.
அது ரொம்ப பெருசுமா. வாவ், என்ன நடக்குது? வா, இதுல என்ன நடக்குது தெரியுமா? What's happening? What's happening? இது என்ன இல்லையா? எண்ணெய் ஊத்தணும் இல்லையா? இந்த வெள்ளை நிறத்துல இருக்கிறது தண்ணி. தண்ணி அடியில தங்கியிருக்கு இல்லையா? It's more dense. Oil வந்து லெஸ் டென்ஸ். அதனால ஆயில் எப்பயுமே மேல இருக்கும், தண்ணி கீழே இருக்கும். அதுல நம்ம என்ன பண்ணோம்?
It is like snowy.
அதுல நம்ம இந்த மருந்து போட்டோம் இல்லையா? இந்த மருந்துல பேக்கிங் சோடா இருக்கு. பேக்கிங் சோடா தண்ணியில கலக்கிறப்ப என்ன ஆகும்? புசுன்னு வரும்ல, அதுதான். அது அப்படியே carbon dioxide மேல வரப்போ அந்த தண்ணியும் அந்த பெயிண்டோட சேர்த்து அந்த glitter எல்லாத்தையும் மேல தூக்கிட்டு வருது.
I want to put some more. I want to put some more. I want to put some more.
வாவ்.